பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, தொழில் முனைவராக வேண்டுமா, இந்த அரிய வாய்ப்பினை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழக அரசு செய்தி குறிப்பில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஓரு வயது முதல் நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கான இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம்னு சொல்லி செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, எந்த மாதிரி வந்து இந்த பயிற்சி நடத்த போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம முழுசாக இந்த வீடியோவிலே பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்தி வெளியீட்டு எண் எண்ணூற்றி அறுபத்தி நாலு, நாள் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு: தொழில் முனைவராக வேண்டுமா, இந்த அரிய வாய்ப்பினை தவற விடாதீர்கள். தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் இணைந்து கடந்த ஆண்டு முதல் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்கத்திற்கான சான்றிதழ்கள் படிப்பினை சிபிஇ நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த இளைஞர்கள் இந்த கல்வி பயின்று வருகிறார்கள். பாடத்திட்டம் மேம்பாடு மற்றும் நிபுணர்களின் பயிற்சி மூலம் தொழில் முனைவோரை வளர்ப்பதில் அகமதாபாத் தனது பரந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறது. இந்த ஆண்டு சான்றிதழ் படிப்பு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தொடங்க இருக்கிறது. இதற்கான விண்ணப்பங்கள் ஆன்லைன் முறையில் வரவேற்கப்படுகின்றன. நீங்கள் வந்து இந்த தொழில் படிப்புக்கு விண்ணப்பிக்க நினச்சிங்கன்னா இந்த கீழே தெரியக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உறவுகள் வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் போய் அதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ரிஜிஸ்டர் பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் கவனமாக வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது சார்ந்த அனுபவம் உள்ள நபர்களையும் நீங்கள் கன்சல்டிங் பண்ணிக்கங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இது வந்து இது சார்ந்த அனுபவம் நமக்கு இல்லை. ஆல்ரெடி இது அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு அப்படிங்கிறதுனால படித்த இளைஞர்களுக்கு இதை பயன்பெறும் அப்படின்ற நோக்கத்திற்காக தான் நம்ம வந்து நம்ம சேனலில் வெளியிடுகிறோம். இது அரசாங்கம் வெளியிட்ட செய்தி என்பதாலேயே நாம் பகிரக்கூடிய ஒரு சூழல் இருக்காகவே இதை குறித்த நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்கள்ட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு இதில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தொழில் முனைவராக ஆர்வமுள்ள இளைஞர்கள் இந்த படிப்பில் சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த படிப்பிற்கு ஆண்டுக்கு ரூபாய் எண்பதாயிரம் கட்டணமாக தமிழக அரசு நிர்ணயித்திருக்கிறது. இருபத்தி ஓரு வயது முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட பட்டதாரிகள் மற்றும் ஐடிஐ தொழிற்கல்வி பயிற்சியை முடித்தவர்கள் சேர தகுதியுடையவர்களாவார்கள். இது தொழில் முனைவோர் குறித்த கல்வி திட்டமாகும். எனவே தொழில் முனைவராக முயற்சிக்கும் ஆர்வலர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். புதுப்பித்த பாடத்திட்டம், நவீன வசதிகளுடன் கூடிய நூலகங்கள், அனுபவம் வாய்ந்த பயிற்றுனர்கள், ஸ்மார்ட் வகுப்பறைகள், கள அனுபவம், பொது போக்குவரத்து அணுகக்கூடியது, குளிரூட்டப்பட்ட வகுப்பறைகள், வணிக வள காப்பகங்கள் ஆகியவை இந்த திட்டத்தில் சிறப்பு அம்சங்களாக இருக்கின்றன.
சிபிஇஐ படிப்பு சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னா, சிபிஇஐ படிப்பில் சேரும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒம்பது வளர் காப்பகங்களுக்கு இலவச அணுகல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு, மாணவர்கள் பல்வேறு மாநில அரசு நிறுவனங்களுக்கு சென்று தொழில் முனைவோருக்கு தேவையான அத்தியாவசிய வணிக திறன்கள் மற்றும் அறிவை வளர்த்து கொள்ளலாம். மூன்று, தயாரிப்பு யோசனையிலிருந்து தயாரிப்பு வணிக மயமாக்கலுக்கு அழைத்து செல்வதற்கான ஐவிபி, வவுச்சர் ஏ மற்றும் பி திட்டங்கள் விண்ணப்பிக்க மாணவர்களுக்கு உதவி செய்யப்படும். நாலு, மாணவர்கள் டன்சிக் நிதிக்கு விண்ணப்பிக்கவும் வசதி செய்யப்படும். ஐந்து, மேலும் மாணவர்கள் விரிவான திட்ட அறிக்கை டிபிஆர் தயாரிக்க திறன்கள் வளர்த்து கொள்ளலாம். ஆறு, தொழில் முனைவோர் குறித்து அறிவை புதுப்பிக்கும் பொருட்டு இடிடபிள்யூஎல் அகமதாபாத் அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற பல்வேறு நிறுவனங்களுக்கான மாணவர்களின் வணிக அனுபவ பயணங்கள் திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. ஏழு, முழுமையான கல்வி பெறவும் அவர்களை சித்தப்படுத்துவதற்காகவும் சிபிஇஐ படிப்பின் போது ஸ்டார்ட் அப் டிஎன் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் கள அனுபவங்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. கல்வி கட்டணத்திற்காக தேவைப்படும் மாணவர்களுக்கு கட்டணத்திற்கான வங்கி கடன் வசதிகளும் செய்து தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு இந்த சொல்லப்பட்டிருக்கிற வெப்சைட்டில் வந்து தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அல்லது பார்வையில் அல்லது இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி திட்டத்தில் இணைந்து விரைவில் தொழில் முனைவோராக ஆகுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது யார் வெளியிருக்காங்க? இயக்குனர் வெளியீடு இயக்குனர் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சென்னை ஒன்பதுலேருந்து இந்த இது செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அரசின் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த கீழே இருக்கக்கூடிய அத்தனை பொது இணையதளங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இது அதிகாரப்பூர்வ அறிவிப்புங்கிறதுனால தான் நம்ம சேனலில் பகிர்ந்துருக்கிறோம். இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாராவது தொழில் முனைவர் ஆவதற்கு படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செய்தி உதவும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் நல்ல தகவல்களோடு வேறொரு வீடியோ மூலம் தங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.